சற்று முன்னர் கிடைத்த பரபரப்பு செய்தி ஒன்று, வவுனியாவில் ஆசிரியையான மனைவியின் தலையை வெட்டி கொண்டு கணவன் பொலிஸ் நிலையத்தில் சரணடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் வெளியாகி தற்பொழுது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. என்ன நடந்தது, இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். அதற்கு முதல் ஜே கே report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். சற்று முன்னர் வவுனியாவில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. வவுனியாவில் மனைவியின் தலையை வெட்டி கொண்டு கணவன் பொலிஸ் நிலையத்தில் சரணடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தியை அல்லது இந்த தகவலை கேட்டவுடனே எங்களுக்கே நடுங்க வைக்கின்றது. அந்தளவு ஒரு அதிர்ச்சிகரமான செயலை அந்த நபர் செய்திருக்கின்றார். இவ்வாறான சம்பவங்கள் எல்லாம் இந்தியாவில் இடம்பெற்றுத்தான் நாங்கள் செய்திகளாக அறிந்திருக்கின்றோம். அதாவது படிக்காத அல்லது பழைய கலாச்சாரங்களை பின்பற்றுகின்ற அல்லது மனிதர்களுடன் பழகாத காட்டு மிராண்டிகள் செய்கின்ற செயல்களைத்தான், அது தொடர்பான தகவல்களைத்தான் நாங்கள் கேட்டிருப்போம், பார்த்திருப்போம். ஆனால் தற்பொழுது வவுனியாவிலே, அதாவது தமிழர்கள் வசிக்கின்ற பகுதியிலே, அதாவது தமிழர் மாவட்டத்திலே இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றமை பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இன்று காலைதான் இவ்வாறு குறித்த நபர் மனைவியின் தலையுடன் பொலிஸ் நிலையத்தில் சரணடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அவரது மனைவி ஒரு ஆசிரியை. அந்த பெண் வவுனியா நைனாமடு பாடசாலையிலே கல்வி கற்பித்து வருவதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் தான் அவர் இவ்வாறு, அதாவது அந்த பெண் ஆசிரியையின் கணவர் மனைவியின் தலையை வெட்டி இருப்பதாக கூறப்படுகின்றது. அதற்கு பிறகாக அந்த தலையை எடுத்துக்கொண்டு புளியங்குளம் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அவர் மது போதையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது மது போதையில் தான் இந்த சம்பவத்தை செய்திருக்க வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. சந்தேகம் காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என்றும் தற்பொழுது ஊகங்கள் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. முதல்கட்ட தகவல்கள் தான் இவ்வாறு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து அந்த மாவட்ட ஊடகவியலாளர்கள் அந்த இடத்திற்கு செல்லுகின்றார்கள் மேலதிக செய்திகளை சேகரிப்பதற்காக. இந்த நிலையில் தான் தற்பொழுது கிடைக்கப்பெற்ற உறுதிப்படுத்தப்படாத முதல்கட்ட தகவல்களை நான் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றேன். அந்த வகையில் சம்பவம் நடந்திருக்கின்றது. அதாவது மனைவியின் தலையை கணவன் வெட்டி கொண்டு போலீஸ் சரணடைந்திருக்கின்றார். இது தொடர்பான மேலதிகமான விவரங்கள், பின்னணி காரணங்கள், என்ன நடந்தது, எதற்காக அவர் இவ்வாறு செய்தார் என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விசாரணைகளுக்கு பின்னர் தான் உண்மைகள் வெளிவரும். அது தவிர குறித்த பெண் ஆசிரியை கர்ப்பிணியாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கர்ப்பிணியாக அந்த ஆசிரியை இருக்கின்ற நிலையில் தான் இவ்வாறான ஒரு கொடூரத்தை கணவன் செய்திருக்கின்றார். இந்த சம்பவம் தான் தற்பொழுது வவுனியாவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்ற சம்பவமாக இருக்கின்றது. தொடர்ந்து குடும்பங்களுக்கு இடையிலே பல பிரச்சனைகள் இடம்பெற்று வருகின்றது. குடும்பங்களுக்கு இடையிலே ஒற்றுமை இல்லை, புரிதல் இல்லை. இதனால் பல பிரச்சனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அது ஒரு கட்டத்தில் சண்டையுடன் பிரிந்து செல்வதாக அமைகின்றது.
ஆனால் இவ்வாறான சில சம்பவங்கள் அவ்வப்போது இடம்பெறுகின்றது. ஆனால் கணவன் மனைவியை கொலை செய்த சம்பவங்கள் தொடர்பாக ஏற்கனவே பல செய்திகளை அறிந்திருப்போம். இது மிக மிக பயங்கரமான ஒரு அதிர்ச்சியான தகவலாக இருக்கின்றது. கழுத்தை வெட்டி கொண்டு பொலிஸ் நிலையத்திலே சரணடைந்திருப்பது என்பது. எனவே இவ்வாறான விடயங்களை எந்த காலத்திலும் ஏற்க முடியாது. என்ன காரணத்திற்காக இந்த சம்பவம் நடந்திருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த நபருக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்பது பொதுவான ஒரு கருத்தாக இருந்தாலும் இவ்வாறான சம்பவங்களில் வந்து யாருமே ஈடுபடக்கூடாது, இவ்வாறான சம்பவங்களை யாருமே செய்யக்கூடாது என்பதுதான் பலரது வேண்டுகோளாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.
அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு உங்களிடம் சில வெளிப்படுத்த வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. அதற்காக இந்த பதிவை நான் மக்கள் மத்தியில பகிர்கிறேன். இன்னைக்கு போலீஸ் நிலையத்திலிருந்து அழைப்பு வந்தது. அந்த போலீஸ் நிலையத்தில் வந்த அழைப்புல என்ன விஷயம் என்று கேட்கப்பட்ட போது அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய வாக்குமூலம் புறப்பட வேண்டும். நான் எதற்காக அந்த வாக்குமூலம் என்று கேட்ட நேரம், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு போன வருஷம் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி மன்னார் வைத்தியசாலையில தாயும் சேயும் இறந்த ஒரு மிகப்பெரிய துன்பியல் இடம்பெற்றது. அதற்காக நாங்கள் குரல் கொடுத்து போராடினோம். அந்த போராட்டத்தினுடைய மிக முக்கியமான முக்கிய சூத்திரதாரியாக பல்வேறு பிரிவுகள்ல என் மீது வழக்கு தொடரப்பட்டிருப்பதாக நான் அறிகிறேன். அதன் நிமித்தம் தான் என்னை இன்றைய தினம் என்னுடைய வாக்கு மூலத்தை பெற்று அந்த வாக்கு மூலத்தை பெற்றதன் பிற்பாடு என்னை ரிமாண்ட் பண்ணி நீதிமன்றத்துல ஒப்படைப்பதற்காகத்தான் அந்த அழைப்பு வந்தது. அப்ப நான் சொன்னேன், இது கடந்த நவம்பர் மாதம் பதினோராம் மாசம் இருபதாம் தேதி நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் சம்பந்தமான வழக்கு இது. ஆகவே இப்ப நீங்க கூப்பிடுவதற்கான காரணம் என்னன்னு கேட்கப்பட்ட போது, இல்ல அது வழக்கு நாங்க ப்ரொடியூஸ் பண்ண வேண்டும், கோர்ட்ல முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்கள் சொன்னார்கள். உங்களை எல்லோருக்கும் தெரியும், எங்களுடைய நான் இந்த சுயாதீன இளைஞர் குழுவினுடைய வழிகாட்டியாக அதனுடைய தலைமை எல்லாம் நான் ஏற்று செஞ்சிருந்தேன். நான் இன்றைக்கு நானாட்டான்ல பொறுத்த வரைக்கும் எங்கட அந்த ஆசனங்கள் தான் இன்றைக்கு யார் ஆட்சி அமைக்கிறன்ற தீர்மானிக்கிற சக்தியாக இருக்கிறது. இப்ப அந்த பதினோராம் மாசம் நடந்த சம்பவத்துக்கும் இப்ப என்ன ரிமாண்ட் பண்றதுக்கு வர சொல்றதுக்கும் ஆனா காரணம் என்ன என்பதுதான் பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இதனுடைய பின்னணியில அரசாங்கம் இருக்குதா, அல்லது ஆஹ் இந்த ஆட்சி அமைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆஹ் அரசாங்கத்துக்கு மறைமுகமாக ஆதரவை கொடுக்கக்கூடிய தமிழ் கட்சி இருக்கிறதா என்ற பலவிதமான சந்தேகம், அல்ல ஏதாவது பண முதலைகள் இதுல இருக்கிறார்களா என்று சொன்ன அந்த பண முதலைகள் தங்களுக்கு சாதகமான ஆட்களை இங்க ஆட்சி அமைப்பதற்காக அவர்கள் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் நாங்க ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நிறைய விஷயத்தை இன்னும் சொல்லுவோம். ஆக நாங்கள் இன்னும் அரசாங்கத்துக்கு ஆதரவா அல்லது ஏனைய தரப்புக்கு ஆதரவா எந்த மறுமொழியும் சொல்லாமல் நாங்க இருக்கிற இந்த நேரத்துல எங்களை அடக்கி எங்களை ஒடுக்கி இவ்விதமாக எங்கள் மீது இந்த போலி குற்றங்களை சுமத்தி இப்படி உள்ள தள்ளி எங்களை அச்சுறுத்தி இப்படி ஒரு நிலைமையை நீங்க உங்களுக்கு சாதாரண சாதகமான அரசியல் பக்கங்களை உருவாக்கலாம் ஏற்படுத்தலாம் என்பதற்காக நீங்க எப்படி செய்யறீங்களான்னு சொல்லி பெரிய ஒரு சந்தேகம் எங்களுக்கு வலுக்கிறது. இந்த இடத்துல நான் சில சட்டத்தரணிகளோடும் தொடர்பு ஏற்படுத்தியிருந்தேன். நான் மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அன்பான சட்டத்தரணிகளுக்கு என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள், ஆஹ் இதுல ஆஹ் நானூற்றி பத்தொன்பது என்று நினைக்கிறேன். இந்த நானூற்றி பத்தொன்பது என்கின்ற பிரிவிலையும் என் மீது இவர்கள் வழக்கு தொடர்ந்திருப்பதாக தகவலை நான் அறிகிறேன். அந்த நானூற்றி பத்தொன்பது என்ற செக்ஷன் கீழ வழக்கு தொடர்ந்தால் ஆஹ் அதை அந்த பெயில் வந்து மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்துல பெயில் கிடைக்காது, ஹைகோர்ட்ல தான் பெயில் கிடைக்கும். அந்த ஹைகோர்ட்ல பெயில் அப்பீல் பண்ணி எடுப்பதற்கு எப்படியும் ஒரு ஒரு மாதம் போகலாம், ரெண்டு மாதம் போகலாம். ஆகவே ரெண்டு மாதத்துக்கு மேல சிறையில் இருக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படலாம். ஆஹ் அது மட்டும் இல்லாம அந்த ஆஹ் நானூற்றி பத்தொன்பது மற்றும் இன்னும் ஆஹ் ஐந்து பிரிவுகள்ல மொத்தமாக ஆறு பிரிவுகள்ல அவர்கள் என் மீது வழக்கு தொடர்வதாக நான் அறிகிறேன். ஓரளவுக்கு எனக்கு அதை ஆட்கள் சொல்றாங்க. ஆகவே இந்த நானூற்றி பத்தொன்பதுல வழக்கு தொடர்வது என்பது மிகவும் ஒரு ஒரு பாரதூரமான ஒரு ஆஹ் நிலைமை தான் அந்த நிலைமை. ஆகவே ஆஹ் உண்மையா அந்த அளவுக்கு நான் என்ன வழக்கு நானூற்றி பத்தொன்பது பிரிவுல எல்லாம் வழக்கு தொடர்ற அளவுக்கு அங்க நீதிக்காக குரல் கொடுத்தோம் அப்பா, நீதிக்காக போராடணும், நீதி கேட்டு நாங்க போராடணும், இதுதான் நாங்கள் செய்தது. ஆகவே அதற்காக நீங்கள் இப்படி போலி வழக்குகளை தொடர்ந்து இந்த சட்டங்களின் ஊடாக எங்களை நீங்க உள்ள தள்ளலாம் என்று நினைப்பது ஒரு ஜனநாயக விரோதம், அது ஜனநாயக படுகொலை. ஆகவே இந்த மன்னார் மாவட்ட சட்டத்தரணிகள் எங்களுக்கு நீங்க எனக்கு நீங்க நான் பொய் சொல்ல இல்லை, களவெடுக்க இல்லை, யார இதையும் அபகரிக்க இல்லை, எந்த ஒரு பாரதூரமான சட்டவிரோதமான செயலையும் நான் செய்யல, நீதிக்காக குரல் கொடுத்தது மட்டும்தான் என்ற தவறு. ஆகவே மன்னார் மாவட்ட சட்டத்தரணிகள் கை கொடுப்பார்கள் சொல்லி நான் நம்புறேன், அதிகமாக நம்புறேன். மிச்சதினி கடவுள சித்தம். ரெண்டாம் திகதி இந்த சபை அமைக்கிற நிலவரங்கள் இருக்கிறது. என்ன எந்த நேரமும் என்னவும் நடக்கலாம் என்ற நிலைமையிலாம் இப்ப நான் இருக்கிறேன். எந்த நேரமும் என் மீது என்னவும் நடக்கலாம், என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது ஒண்ணுமே தெரியாத ஒரு அச்ச சூழலுக்குள்ள நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். எது வந்தாலும் பரவாயில்ல, எதிர்கொள்ளக்கூடிய அந்த மன தைரியம் ஒன்றோட எதிர்கொள்ளலாம் என்ற ஒரு மன தைரியம் மட்டும் எனக்கு இருக்கு. பாப்போம் என்ன நடக்குது.